எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள சாலூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், முளைப்பாரி மற்றும் தீர்த்தக்குட ஊர்வலம் உள்ளிட்டவைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேக விழாவை அம்மனுக்கு கலச ஆராதனை, நவகிரக ஹோமம், மகா சாந்தி ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கு யாகசாலையில் இருந்து புனித நீர் கலச தீர்த்தம் மற்றும் பால் குடத்தை கோவில் முக்கியஸ்தர்கள் தங்கள் தலை மீது எடுத்து சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு தீபாராதனை காட்டி கலசத்திற்கு ஊற்றிய புனித நீரை பக்தர்கள் மீது தெளித்தனர். இதனை அடுத்து பல்வேறு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அருள்பாலித்த ஸ்ரீ மாரியம்மனை கிராம மக்கள் வழிபாடு செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பண்டாரவாடை கிரஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 37ஆம் வருடம் ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பட்டிமன்ற பேச்சாளரும் பேராசிரியருமான sun tv மற்றும் விஜய் டிவியின் புகழ் முத்துலட்சுமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பள்ளியின் 12ஆம் வகுப்பு ஆசிரியைகள் வளையோசை பாடலை மேடையில் பாடி பாடகி லலிதா மங்கேஷ்கருக்கே டஃப் கொடுத்து அசத்தினர். தஞ்சாவூர் LIC லிகாய் ஆயுள் காப்பீடு முகவர்கள் சங்கம் சார்பில் தஞ்சை LIC கோட்ட அலுவலகம் முன்பு தொழிலாளர் தினத்தை கொண்டாடும் வகையில் ஆயுள் காப்பீடு முகவர்கள் சங்க கொடியேற்றி சக முகவர்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து முகவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும், சேம நலன் நிதி திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், அனைத்து முகவர்களுக்கும் மெடிக்ளைம் வழங்க வேண்டும், குழு காப்பீடு வரம்பையும் வயது வரம்பையும் அதிகப்படுத்த வேண்டும், நேரடி மற்றும் ஆன்லைன் வணிகத்தை LIC நிர்வாகம் கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். காஞ்சிபுரத்தில் உள்ள பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கமலாம்பிகை சமேத ஸ்ரீ காய ரோகிணீஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள குரு பகவான் சன்னதியில் குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ச்சியான குரு பெயர்ச்சியையொட்டி சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. சிவ மேள தாளங்கள் ஒலிக்க சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. உற்சவம் குரு பகவான் சுவாமிக்கு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவிலில் நவகிரக குரு பகவான் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். வசிஷ்டேஸ்வரருக்கும் அம்பாளுக்கும் இடையில் தனி சன்னதியில் தனி விமானத்துடன் ராஜகுருவாக நின்ற கோலத்தில் அருள்பாலித்து வருகிறார். குரு பயிற்சியை முன்னிட்டு பட்டு வஸ்திரம், நவதானியங்கள், பழங்கள் கொண்டு சிறப்பு யாகசாலை செய்யப்பட்டன. இதற்கு முன்னதாக குரு பகவானுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, கரும்பு சாறு உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புனித நீர் கடம் புறப்பாடு நடைபெற்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட குரு பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தர்மபுரியில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. தர்மபுரி மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி தலைமையில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் திரு SR Vetrivel அவர்கள் போக்குவரத்து தர்மபுரி நகர கிளை மத்திய கூட்டுறவு வங்கி மின்சார பிரிவு மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் ஆகிய இடங்களில் அண்ணா தொழிற்சங்க கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கி மே தின உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு பகுதியில் வந்து 5000 ஏக்கருக்கு மேலே வாழை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருடம் வந்து கடும் வறட்சி, அதாவது தஞ்சாவூர் பகுதி எங்களுடைய வாழை இலையெல்லாம் வந்து கருகி போயிடுது. வாழைத்தாரும் வந்து அப்படியே கொன்னை முறிஞ்சு கீழே விழுந்து ரொம்ப சேதாரமாக இருக்குங்க. இது வந்து என்ன காரணம்னா கடும் வறட்சி, 110 டிகிரினால வந்து தண்ணி வாரத்துக்கு ஒரு முறை தான் தண்ணி இறைப்போம். இப்போ இருமுறை தண்ணி இறைச்சோம். எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பதிக்காக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா வடகிழக்கு பருவமழை சரியாக பொய்த்து போனதுனால வந்து தண்ணி வாட்டர் லெவலும் குறைஞ்சி போச்சு. தண்ணி இறைச்சி கட்டுப்படி ஆகலை. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை பெருநகரங்களுக்கு வந்து தினசரி வந்து 20 லட்சம் இலை நாங்கள் ஒன்று ஏற்றுமதி பண்ணுவோம். இந்த வருடம் வந்து 8, 9, 10 லட்சமே வர மாட்டேங்குது. அதனால் வந்து வேலை ஊழியர்களுக்கு வேலை கொடுக்க முடியல. எங்களுக்கு வந்து பணமும் வந்து ரொட்டேஷன் ஆகாமல் இருக்குது. நாங்கள் விவசாயிகள் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோங்க. இது என்ன காரணம்னா இந்த வெயில்னால வந்து இது என்ன பண்ணணும்னா அரசு வந்து ஏதாவது கணக்கெடுத்து எங்களுக்கு வந்து ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆனால் வந்து முதல் எடுக்கிறதே அவ்வளோ கஷ்டம் வந்து உரச்செலவு கூட, சம்பளம் கூட, எங்களுடைய வாழை விவசாய வாழ்வாதாரம் சுத்தமாக பொய்த்து போயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணுவோங்க வாழை விவசாயத்தில்? இது வந்து அரசு தான் ஏதாச்சும் பண்ணி எங்களுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து 50,000 ரூபா வாழை பொருளாகவோ அல்லது வந்து உரமாகவோ எங்களுக்கு கொடுத்தா தான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கும். பாருங்கள், இப்போ நாங்களாம் வந்து சென்னையில் வந்து அவ்வளோ டிமாண்டு இலை கேட்குறாங்க, எங்களால் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியல. என்னன்னா இலையெல்லாம் கருகி போயிடுது, வாழைத்தார் பொத்து பொத்துன்னு விழுவுது. அப்படி இருந்தும் எங்களோட வாழைத்தாரும் விலை இல்லைங்க. விவசாயி நாங்கள் என்ன தான் பண்ணுவோங்க? நாங்கள் வாழை விவசாயியோட வாழ்வாதாரம் ரொம்ப கடும் மோசமாக இருக்குது.
வைகாசி மாதம்லாம் வந்து நல்லா தேதி மூர்த்த தேதி வரும். அதெல்லாம் நாங்கள் வாழையெல்லாம் உற்பத்தி பண்ணி நல்லா செய்ய வேண்டிய கால சூழ்நிலை வந்து எங்களுடைய வாழை மரமெல்லாம் இலையெல்லாம் கருகி போய் தீப்பற்றக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணுறோம் என்று ரொம்ப பரிதவிச்சு போயிட்டுருக்கோம். நாங்கள் வாழை விவசாயிகள் இது வந்து அரசுகிட்ட நாங்கள் முறையிடுறோம். எங்களுக்கு வந்து மானியமாக வந்து உரமாகவோ பணமாகவோ எங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது அரசுக்கு நான் கோரிக்கையாக வைக்கிறேங்க. மதியழகன், வாழை விவசாயி, திருவையாறு.
மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உழைப்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பட்டுக்கோட்டை நகர வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் அனைத்து சங்க தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்து மே தின பேரணியை நடத்தினர். பேண்ட் வாத்தியம் முழங்க பேருந்து நிலையம் பெரியார் சிலையிலிருந்து புறப்பட்ட மே தின பேரணியை பட்டுக்கோட்டை பெண் வருவாய் கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் கோடை வெயிலை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆங்காங்கே பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே அதிமுக சார்பில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தற்காலிக நிழற்கொடை மற்றும் நீர்மோர் பந்தல் திறக்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார்.
ஆதரவற்றோருக்கு.